நாடு முழுவதுமே ஏழு கட்டங்களாக மக்களவை தேர்தல் நடைபெற்று வருகிறது. இதுல இந்த ஏழு கட்டங்கள்ல வாக்குப்பதிவு நடைபெறக்கூடிய மாநிலங்கள்ல முக்கியமான ஒரு மாநிலம் அப்படின்னா அது உத்தரப்பிரதேச மாநிலம் தான். ஆஹ் குறிப்பாக ஆஹ் ஏப்ரல் பத்தொன்பது முதற்கட்டமாகவும் இரண்டாம் கட்டமாக ஏப்ரல் இருபத்தி ஆறுன்னு ரெண்டு கட்டங்கள் நிறைவடைந்திருக்கிறது. இதற்கு பிறகு மே ஏழு, பதிமூன்று, இருபது, இருபத்தைந்து, ஜூன் ஒன்று கடைசியாக அப்படின்னு வாக்குப்பதிவுகள் நடைபெற இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது. உத்தரப்பிரதேச மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நட்சத்திர தொகுதியா அப்படின்னு பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னா அது அமேதி, ரேபரேலி அப்படின்ற ரெண்டு தொகுதியில தான் அதிகமான கான்சன்ட்ரேஷன் எல்லா அரசியல் கட்சிகளுமே பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இது காங்கிரஸ்க்கு மிக முக்கியமான ஒரு தொகுதியாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா கடந்த காலங்கள்ல இருந்தே ரொம்ப முக்கியமான ஒரு தொகுதியா பார்க்கப்படுறது. இதுல யார் வேட்பாளராக அறிவிக்கப்படுவாங்க அப்படின்ற இன்னமும் அந்த சஸ்பென்ஸ் வந்து நீடிக்கிறத பார்க்க முடியுது. அஹ் குறிப்பா இந்த ரெண்டு தொகுதிக்குமே பார்க்கும்போது வருகிற உம் மே இருபதாம் தேதி எலெக்ஷன் ஆனது நடக்கிறது. எனவே வேட்புமனு தாக்கலுக்கு இன்னும் நாலு நாட்கள் தான் இருக்கக்கூடிய இந்த சூழல்ல ஆஹ் இன்னும் வேட்பாளர்கள் யார் அப்படின்றது இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் ஆகல. ஏன்னா வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கலுக்கு இன்னும் நாலு நாட்கள் தான் இருக்கக்கூடிய சூழல்ல வேட்பாளர்கள் அறிவிக்காத இந்த இந்த களமானது தேர்தலுக்கான அந்த டைமும் ரொம்ப பிரச்சாரம் பண்றதுக்கான அந்த டைமும் ரொம்ப குறைவா இருக்கு. எனவே இது காங்கிரஸ் தரப்புல இருந்து இன்னமும் ஆஹ் ஒரு முடிவு எடுக்கல, இன்னும் யாரு வேட்பாளர் அப்படின்றதே அவங்க சொல்லல அப்படின்ற இன்னும் ஒரு குழப்பம் நீடிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இன்னும் உயர்மட்ட அளவுல அவர்கள் கலந்து ஆலோசித்து அதை சொல்வதாக ஏற்கனவே ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்னாடி அவங்க சொல்லியிருந்தாங்க. இருப்பினும் ஆஹ் இன்றைக்கு மாலைக்குள்ளயோ அல்லது நாளைக்கு கண்டிப்பாக வெளியிடும் அப்படின்னு காங்கிரஸ் தரப்புல சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயங்களை நம்ம பார்க்க முடியுது. இருப்பினும் ஆஹ் யார் வேட்பாளர் அப்படின்ற இன்னமும் அந்த சஸ்பென்ஸ் வந்து நீடிச்சிருக்கு.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி வசந்தி. இரண்டு தொகுதிகளிலும் ராகுல், பிரியங்கா வேட்பாளராக நியமிக்கப்பட வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. யூபியில் சமாஜ்வாதி காங்கிரஸ் கூட்டணியின் பலம் என்ன? அமேதி, ரேபரேலி தொகுதிக்கு வேட்பாளர்கள் அறிவிக்காதது காங்கிரஸ். இரண்டு தொகுதிகளிலும் ராகுல். யூபியில் சமாஜ்வாதி காங்கிரஸ் கூட்டணியின் பலம் என்ன? அமேதி, ரேபரேலி தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை அறிவிக்காதது காங்கிரஸ்.